வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து sarithajo. காலம் சென்ற சாகித்ய அகாடமி விருதாளர் எழுத்தாளர் மேலாண்மை பொன்னுசாமி அவரின் கதைகளிலிருந்து ஒரு கதை. தொடர்ந்து அவருடைய கதைகளை வாசித்து கொண்டிருக்கும் பொழுது எவ்வளவு அழகாக மனித உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார், எவ்வளவு அழகாக ஒரு பெண்ணின் உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிறார் அவளுடைய மனசுக்குள்ளிருந்து அப்படிங்கிற மாதிரியான கதைகள் ஏராளமாக இருந்துச்சு. அதுல இந்த பூக்காத மாலை அப்படிங்கிற ஒரு அந்த தலைப்பை பார்த்த உடனேயுமே என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிக்கும் போது, இன்றைக்கு கொங்கு மண்டல பகுதிகளில், நான் ஈரோடு பகுதியை சேர்ந்தவளாக இருக்கிறதுனால கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு நிலைமையை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட அறுபது எழுபது எண்பது தொண்ணூறுகளில் கூட ஆண்களுக்கு வந்து பெண் கிடைக்கிறது பெரும் தட்டுப்பாடாக இருந்தது இல்லை. இரண்டு மூன்று திருமணம் கூட ஆண்கள் குழந்தை இல்லாத நேரத்தில் இரண்டு மூன்று திருமணம் கூட பண்ணியிருக்கிறாங்க, அது நடந்திருக்கு. ஆனால் இப்போ சமீப காலமாக இரண்டாயிரத்துக்கு பிறகு க கிட்டத்தட்ட கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக ஆண்களுக்கு பெண் கிடைக்கிறதில்ல திருமணத்திற்கு. அப்படியான ஒரு சூழல் தான் இன்றைய மற்ற தமிழகத்தின் மற்ற பகுதிகள் எப்படின்னு தெரியல, ஆனால் கொங்கு மண்டலத்தில் அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இந்த சூழலில் மிக முக்கியமான ஒரு நாவலாக கெடாவெட்டு நாவல் வந்திருக்குது. எழுத்தாளர் வாமுகோமு அவர்கள் எழுதி யாவரும் பதிப்பகம் முதல் பரிசை பெற்ற ஒரு நாவல். ஸோ இது மிக முக்கியமான நாவல். இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் சடங்கு சம்பிரதாய சீர்களையும் ஒரு பெண் கிடைக்காத ஆணின் மன உளைச்சலையும் மிக சரியாக சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாவலை படித்து முடிச்சுட்டு நான் இதை படிக்கும்போது, சரி, காலகாலமாக பெண்கள் தான் முதிர் கன்னிகளாக இருந்திருக்காங்க, இப்போ அதையெல்லாம் உடைச்சு சமீபத்தில் முதிர் கண்ணன்களாக ஆண்களும் இருக்கிறார்கள். இது என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. ஒரு வகையில் பெண்களின் வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். தொழுவத்தில் கட்டியிருந்த மாடு காலையிலிருந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப ஏக்கமாக கத்துச்சு, கதறுச்சு. கதறல்ல அதோட பருத்த வயிறு விம்மி விம்மி மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு, அதிர்ந்துச்சு. காடியில் கொஞ்சம் கூட புல்லு கிடையாது, கூளமோ ஒரு துரும்பு கூட இல்லை. மத்தியானத்திலிருந்து அதுக்கு சாப்பாடு இல்லை. புல்லறுத்து போடுற ராசாத்தி எதிர்பார்த்து எதிர்பார்த்து அது கண்ணெல்லாம் சுருங்கி போச்சு அந்த எருமை மாட்டுக்கு. இப்படி கதை போயிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த காடியில் அப்படிங்கும்போது காடினா என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை வருது. ஒரு புல்லு போடுற ஒரு ஒரு தகர பெட்டியாக இருக்குமோ அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். அதே மாதிரி இவருடைய கதைகளை படிக்க படிக்க நிறைய இடங்களில் புது புது வார்த்தைகள் எனக்கு கிடைச்சிது. அந்த வார்த்தையெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்போது அவரோடு அவர் வாழ்ந்த இடத்தில் அந்த பகுதிகளில் புழங்குகிற வார்த்தைகளாகி இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். குத்து மதிப்பாக கூட அந்த வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரிய முடியல, கதையோட பயணப்பட்டால் கூட. அப்படியான புது புது வார்த்தைகள் இருந்துச்சு.
சரி, இப்போ நம்ம கதைக்குள்ள போகலாம். வீட்டை விட்டு வெளியில வர முடியாம ரொம்ப வெக்கப்பட்டு போய் உள்ளேயே கிடந்தா ராசாத்தி. ஏன் அவ வெக்கப்பட்டு போய் கிடக்கணும், அவளுக்கு என்ன ஆச்சு? நான் என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, ராசாத்தி ஒரு வேளை சின்ன பொண்ணும் அவள் வந்து வயசுக்கு வந்துட்டதுனால வெளியில வர்றதுக்கு ரொம்ப வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாளோ அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வரைக்கும் போகும்போது ராசாத்திக்கு இருந்ததே ரெண்டே ரெண்டு நகைதானா, அது காதுலையும் மூக்குலையும் போட்டிருந்த நகைதானா. இந்த வருஷம் அவங்களுடைய அந்த அறுப்புக்கும் அந்த வேலைக்கும் காசு பத்தாம என்ன பண்ணிட்டாருன்னா, ராசாத்தியோட அப்பா காதுலையும் மூக்குலையும் இருந்த கம்மலையும் மூக்குத்தியும் வித்துட்டாராம். இது இந்த மூலியா நான் எப்படி வெளியில போவேன், இருந்த ரெண்டு நகையும் அப்பா வித்துட்டாரு, நான் எப்படி வெளியில போவேன் அப்படின்னு சொல்லி தான் படுத்திருக்கா ராசாத்தி அப்படின்னு சொல்லி வருது. அப்போ ராசாத்தியோட அப்பா அடிக்கடி சொல்லுவாராம், எப்படியாவது இந்த வருஷம் வெள்ளாமை எடுத்த உடனே மொத்த வேலையை உனக்கு அஞ்சு பவுன் நகை போட்டுறணும்னு சொல்லிட்டு அவரு சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. அவருக்கும் ஆசைதான். ஆனா ஒரு நாள் ஒரு வருஷமும் போட்ட பாட்ட கணக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷமா இந்த விஷயம் போயிட்டே இருக்குது. அவருக்கும் எண்பது வயசு ஆயிடுச்சு. அவருக்கும் ஆசைதான், அவர் போடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனாலும் பார்த்தா அவரால் போடவே முடியல. ராசாத்தி கடைசியாக ராசாத்தி கா காதுலையும் மூக்குலையும் இருந்ததை வித்தது தான் போச்சு. அப்போ ராசாத்திக்கு வெளியில் வர்றதுக்கு மனசே இல்லை, அழுதுகிட்டே படுத்திருக்கிறா. அம்மா உயிரோடு இருந்திருந்தா இப்படி நடந்திருக்குமா, இவளை இப்படி விட்டுருப்பாளா அப்படின்னு சொல்லி குப்புற கிடந்து அம்மாவை நினச்சிக்கிட்டு அழுவுறா. இன்னும் இந்த வீட்டில் இருக்க விட்டுருப்பாளா, எப்படியாவது அப்பாவை குத்தி குடஞ்சாவது கல்யாணம் பண்ணியிருப்பா, எனக்கு பேரம்பேத்தி எடுக்கணும்னு ரொம்ப துரத்தி விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுட்டு அம்மாவை நினச்சி படுத்திருக்கா. ஐயா இவளை ஒரு கடமை சுமை அப்படின்னு நினைக்கத்தான் செஞ்சாரு, இறக்கி வைக்கணும்னு அவருக்கு ஆசைதான். ஆனா பாருங்க, அதுக்கான முயற்சி அவர் எடுத்த மாதிரியே தெரியல. அம்மா இருந்திருந்தா விட்டுருப்பா, புலம்பி புலம்பியே துரிதப்படுத்தியிருப்பா. கண்ணிகளையாத பிள்ளைய எம்புட்டு நாளைக்கையா வீட்டுல வச்சிருக்கிறதுன்னு நச்சரிச்சு நச்சரிச்சு ஐயாவை ஏதாச்சும் ஏற்பாடு செய்ய வச்சிருப்பா. இப்ப யாரு ஐயாவை நச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு அழுதுட்டு படுத்திருந்தா. மாடு மாதிரி கத்தி அழ முடியல அவளால். விசும்பி விசும்பி வீட்டுக்குள்ள அழுதுகிட்டே படுத்திருந்தா. ஆனாலும் ரெண்டு மூணு தடவை ரெண்டு மூணு பேர் பொண்ணு கேட்டு தான் வந்திருந்தாங்க. மொதல் தடவை எட்டு பவுன் கேட்டாங்க, மறுபடியும் வந்து அஞ்சு பவுனாவது போடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஐயா வெறுங்கையை பிசைஞ்சதுனால பெருமூச்சோட போயிட்டாங்க. சந்தைக்கு வராத மாடு அப்படின்னு சொல்லி சுத்தமாக கை கழுவிட்டாங்க. அதுக்கப்புறம் ராசாத்தியோட அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஒன்னா படித்த ராமாயி அவளோட மூத்த மக மகளை மூணாம் கிளாஸ் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறா. இவ சடங்கான அன்னைக்கு மூளையில பதினாறாவது நாளுக்கு உட்கார்ந்திருந்த போது பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு மூக்க சிந்திக்கிட்டு வந்து முட்டாள்தனமா பல்லாங்குழி விளையாடினாலே கமலா, அவ தலைப்பிள்ளைய பத்துக்கிற பிரசவத்துக்கு வந்திருக்கிறா. சரி அதை கூட விடு, அவ கூட விளையாடினவ கொஞ்சம் சின்ன பிள்ளை. ஆனா பாருங்க, இவ தாவணி போட்டனைக்கு அதே மாசத்துல பிறந்த பேச்சி அம்மா வளர்ந்து மலர்ந்து பெரிய மனுஷியாகி இதோ தை ஏழாம் தேதி அவளுக்கு முகூர்த்தம் வச்சிருக்கிறாங்க.
இவளை சுத்திக்கிட்டே காலை ஓடுது, கண்ணா மூச்சி காட்டுது. செடியை சிறு மொட்டை அரும்பை வச்சு பிஞ்சாக்கி காயாகி கனிய வச்சு பறிக்க வச்சு விதையாக்கி மாய்மாலை செஞ்சு காலம் இவளை மட்டும் பூத்த நிலையிலேயே நிற்க வச்சிருச்சு. காலமும் வாழ்க்கையும் இவளை விட்டுட்டு தம்போக்கில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ராசாத்தி நஞ்சு போன மனசோட குமுறி குமுறி அழுதுட்டு இருக்கிறா. சத்தமில்லாம அழுகிறா. நெஞ்சோட ஆழத்துல நஞ்சு கிடக்கிற ரகசிய உணர்ச்சிகள்லாம் பொங்கி பீரிட்டு அவளை எழுத்துச்சுன்னு சொல்லலாம். அழுது கிடந்த அவளை சோகம் விஸ்வரூபம் எடுத்தது. அவளை அடிச்சு புரட்டி போட்டுது. உள்ளுக்குள்ளேயே கொதிச்சு குமுறின சோகம், அடுத்த ஜீவன்கிட்ட பகிர்ந்துக்க முடியாத ஊமை சோகம் சுமையா அழுத்தி திணற அடிச்சது. சொந்த சோகம் மனசோட மெல்லிய ஜவ்வுகளை கிள்ளி கிள்ளி துடிக்க வச்சின சோகம், அவமானத்துல கூனி குறுக செஞ்ச அந்த கொடிய சோகம். அம்மா தாயேன்னு வெடிச்சு கத்தி அழுதுட்டான். ஒரு கத்தி அழக்கூட முடியாத சூழலில் தான் பெண்கள் அன்னைக்கும் இருந்திருக்காங்க. வீட்டுக்குள்ள முடங்கி முணுங்கி முணுங்கி தன்னையே ஒரு ஆஸ்வாசப்படுத்திக்க கூட முடியாத சூழல். ஆமா, தன்னுடைய அத்தனையும் பகிர்தலுக்கான ஒரு நட்பு இல்லை அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் உணர்ந்தேன். ஒரு சொல்லி அழ முடியாத சோகம் அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கும். சில சோகங்களை சொல்லியே அழவே முடியாது. எங்காவது வெளியில தெரிஞ்சிருமோ, தெரிஞ்சா அவமானமா போயிருமோ அப்படின்னு சொல்லி சொல்லி அழ முடியாத சோகம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராசாத்திக்கு எங்க போய் யார்கிட்ட இதை சொல்றது அப்படிங்கிற மாதிரி யாரோ ஒரு நினைப்பு இருந்துச்சு. அந்த நேரத்துல எல்லாம் அவங்க அம்மாவை மட்டுமே நினைச்சு நினைச்சு கண்ணீர்ல கரைவா. அம்மா என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டியே அம்மா, என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டியம்மா, நீ மட்டும் இப்படி தனியா போய் சேர்ந்துட்டியே சந்தோஷமா, இப்படி நான் தனியா தவிச்சு புலம்பி கிடைக்கிறேனே அம்மா தாயே, என்னை விட்டுட்டு போயிட்டியே அப்படின்னு சொல்லி கண்ணீர்ல கரைஞ்சு அழுது அழுது விம்மி விம்மி அடங்கி போயிருவா. என்ன பண்ண முடியும் அவனால? அதுதானே பண்ண முடியும். எரும மாட்டோட விடாப்பிடியான கதறல் இவளை நச்சரிச்சது. பாவ வாயிலா ஜீவன் இல்லையா, பரிவோடு சிந்திக்க வச்சது அவளை. தாய்மை ததும்பும் அவளோட பெண்மையான உள்ளம் வாயிலா ஜீவனோட பசியை நினைச்சு பத பதச்சுது. மா மா அப்படிங்கிற சத்தம் அவளை உலுக்கி எடுத்துச்சு. அந்த ஜீவன் என்ன பண்ணுச்சு? எனக்கு இருக்கிற பிரச்சனை எனக்கு தான் இருக்கும், நான் என்ன பண்ண முடியும்? தாயை விழுங்கிய சாமியையும் தகப்பனையும் கையாலாகாத நிலையில நிற்க வச்சுட்டு வாழ்க்கையும் சபிச்சுக்கிட்டே எழுந்திருக்கிறான். முகத்தை கழுவி அழுந்த தொடச்சிக்கிட்டு களைஞ்சு கிடந்த தலைமுடியை கோதி ஒழுங்குபடுத்திக்கிட்டா. கடாப்பட்டியையும் பன்னறிவாளையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்து பார்க்கறா. மஞ்ச வெயில் நிழல்களோட நீளமா படுத்து கிடந்துச்சு. மேகங்கள் காயப்பட்ட ரத்த கசிவோட மிதந்தது.
கதவை சாத்துனா எரும மாட்டோட முதுகை தட்டி தட்டி கொடுத்து பார்த்தா ராசாத்தி. பொறுத்துக்க பொறுத்துக்க, இன்னும் அஞ்சு நிமிஷத்துல உனக்கு புள்ள கொண்டாந்துருவே, பொறு பொறு அப்படின்னு சமாதானம் சொல்லிட்டு தெருவில் இறங்கி நடக்கிறான். நடுத்தெருவில் நுழைஞ்சிட்டான். டீ கடையில் டேப் ரெக்கார்டரில் காதல் பாட்டு பாடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ தான் வந்து டவுன் பஸ்லேருந்து இறங்கி புத்தம் புதுசாக கல்யாண தம்பதி ஒன்று சொந்தக்காரங்களோட அங்கே நின்றுக்கிட்டு இருந்தது. எல்லாத்தையும் கடந்து போயிட்டான். மடத்து திண்ணையில் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க. மாடசாமி கூட குத்துக்காலிட்டு உட்காந்துருந்தான். கடாப்பெட்டியோட வந்த இவளை அவன் பார்த்து, அவன் சும்மா தான் பார்த்தானோ காரியமாக பார்த்தானோ, ஆனால் ராசாத்திக்கு அவன் பார்வையில் ஏதோ அர்த்தம் தெளிக்கிறத மாதிரி இருந்துச்சு. காரியமும் கபடமும் ஒளிஞ்சிருந்த மாதிரி இருந்துச்சு. இறைக்காக ஒற்றை காலில் காத்து நிற்கிற கொக்கோட தாகம் மாதிரி அவனோட கண்ணுக்குள்ள இருந்த மாதிரி தோணுச்சு இவளுக்கு. மனசுக்குள்ள படபடான்னு அடிச்சுக்கிட்டு திகிலாகவும் திகைப்பாகவும் இருந்துச்சு. பறவையின் ரெக்கைகளை போல மனசு துடிச்சுது. நாலா பக்கமும் ஆள் உயரத்துக்கு சோள நாற்று புஞ்ச சுவர் போல அடர்த்தியா அதுக்கு நடுவுல போய் நின்றுதான் புல்களை அறுக்க ஆரம்பிச்சான். வளர்ந்து கிடந்த அவ்வளவு பெரிய புல்ல பரட்டு பரட்டு பரட்டுன்னு வேகமாக அறுக்கிறா. உள்ளுக்குள்ள இனம் புரியாத படபடப்பு பரபரப்பு. அறுத்து போட்ட புல்ல பெட்டி நிறைஞ்சு போச்சு. மஞ்சள் வெயில் மறைஞ்சிருச்சு. மேகத்து வெளிச்சம் மட்டும் மிஞ்சி நிற்குது. கருகருன்னு இருட்டு துரத்திக்கிட்டு வந்துச்சு. ராசாத்தி வேகமானா விறுவிறுன்னு பெட்டியை தூக்க குனிஞ்ச போது உரசிட்டு பின்னால யாரோ நிற்கிற மாதிரியான ஒரு உணர்வு. திரும்பி பார்த்தா மாடசாமி. அவனது சூடான மூச்சு இவளோட தோல்ல சுட்டுது. நிதானிக்கிறதுக்குள்ள அவன் அவளை சுத்தி அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டான். முரட்டுத்தனமா சேர்த்து இறுக்க அணைச்சுக்கிட்டான். திமிரினா தப்பிக்க போராடினா. திமிரிய திமிரல்ல அலம்பி மல்லாக்க பொத்துன்னு விழுந்துட்டான். நுகர்ந்து அறிந்திராத ஆண்வாடை, தொட்டு உணர்ந்திராத ஆண்மையின் உஷ்ணம், அனுபவித்திராத ஆணின் மூர்க்கத்தனமான உணர்ச்சி, ஆற்று மணலை அள்ளி விழுங்குகிற புதுவெள்ளத்தின் ஒரு வெறி வேகம். மலத்தை மிதிச்சிட்ட மாதிரி அருவருப்புல அவ திமிர்றான். டேய் விடுடா, என்ன விடுடா, ஐயோ கேவலப்படுத்திடாதடா, விடுடா அப்படின்னு அலறிக்கிட்டே போராடுறான். அங்க யாருடா அது அப்படின்னு ஒரு வேற்று சத்தம். மாடசாமி ஸ்தம்பித்து போனான். பதறி போய் எழுகிறான். அரை நிர்வாணமா அங்க அலங்கோலமா ராசாத்தி உயிரையே அறுக்கத மாதிரி அவமானத்துல துடிக்கிறான். பரபரன்னு துணியை சுத்திக்கிட்டு எழுந்திருக்கிறான். நனைஞ்ச கோழி குஞ்சா நடுங்கி போறான். ஓட முயற்சி பண்ற மாடசாமிய வந்து சேர்த்து மேல தெரு சின்னையா விடாம பத்தி இறுக பிடிச்சுக்கிட்டாரு. ராசாத்தி தலையில அடிச்சுக்கிட்டு அழுகுறான். ஐயோ என்னை இப்படி பண்ணி போட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மாடசாமி அவர்கிட்ட கெஞ்சுறாரு. என்னை விட்டுரு, காலில் வேணாலும் விழுகிற, என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு.
எலே, உனக்கு ராசாத்தி வேணும்னு தானே இம்பிட்டு தூரம் துரத்திட்டு வந்த, படுவா ராஸ்கோலு, பயப்படாத, ஊர்க்கூட்டத்தில் உங்களை கொண்டு போய் நிறுத்துற, ஊரறிய ராசாத்தியை நீ ஏற்றுக்கணும், என்ன நான் சொல்கிறது செத்தானே அப்படின்னு சொல்கிறாரு. நீ என்ன சொல்லுத, உனக்கு சம்மதம் தானல? ராசாத்தியை பார்த்து கேட்டார். அவள் மௌனமாக அழுதுகிட்டே இருந்தா. காயம்பட்ட ரணத்தோட கதறிக்கிட்டு இருந்த அவளுக்கு அவரது அதட்டலான கேள்வி கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. கல்லில் மோதிய கால் பெருவிரல்ல சுளீர்னு வலிச்சுது. ராசாத்தி இயல்பு நிலைக்கு வந்தா. காலை பார்த்தா நகத்தை சுற்றி இரத்த கசிவு, வலி சுண்டி இழுத்துச்சு. இன்னும் மஞ்சள் வெயில் அடிக்கதான் இருந்துச்சு. இடுப்பில் வெற்று கடாப்பெட்டியோட நடுத்தெருவில் இறுதி நுனிய இருக்கிற போது திரும்பி பார்க்குறான். மடத்து திண்ணையில் குத்துக்கால் வச்சு உட்காந்துருந்த மாடசாமி எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருந்தான். கண்ட கனவுல மனசு கசந்து அலறிச்சு. வெக்கத்திலோ அவமானத்திலோ மனசு குன்றி குறுகி தவிச்சுதுன்னு சொல்லலாம். ச்சே, இந்த குரங்கு மனசு எம்பிட்டு வெக்கங்கிட்டு போய் அலையுது அப்படின்னு தன் மனசையே சபிச்சு கொள்ளும்போது அவளுக்கு ஒரு ஆழ்ந்த வேதனை சூழ்ந்துட்டது தெரிஞ்சது. இதோட கதை முடியுது.